பரமுக்தீஸ்வரர் பரமுக்தீஸ்வரர் அந்த மூணு விளக்கு சைலண்ட்டாக இருக்கும். அந்த ஒரு விளக்கு மட்டும் தாண்டவம் ஆடிக்கின்னு இருக்கும். அது அந்த விளக்கு மட்டும் தாண்டவம் ஆடுவார். அங்கே வாயு தேவம் இருக்கிறதால அந்த அசையும் அந்த விளக்கு. அதே நந்தி ஒரு சைடாக இருக்கான், அம்மா ஒரு பக்கம் பக்கம் அப்பா ஒரு பக்கம். கொடிமரம் கிடையாது, நவகிரகம் கிடையாது. இங்கே வந்து பங்குனி மாதம் பௌர்ணத்துக்கு சூரிய ஒளி வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிடும் அந்த மூணு நாளைக்கு.
சரிங்க. இங்கே வர்றதுக்கு எப்படிங்க ரூட்டு? இந்த கோயில் வர்றதுக்கு எப்படி ரூட்டு எப்படி வரும்?
எது எப்படி ரூட்டா? நேராக நீங்கள் ரெட்டிஸ் வரலாம்.
எங் ரெட்டின்ஸ்லேருந்து
ரெட் ரெட்டிஸ்லேருந்து காரனோடை, காரனோடைலேருந்து பிள்ளையார் கோயில் திரும்பணும். இப்படி வந்தால் ஆத்தூர், அந்த பிரிட்ஜு தாண்டி வந்து ஆத்தூர், ஆத்தூர்னா விஜி மோடு, விஜி மோடு தாண்டினா காடு, காட்டில் தாண்டி எருமட்டுப்பாளையம், புது எருமை வெட்டிய பாளையம்.
ஷேர் ஆட்டோ எதுனா வருதுங்களா உள்ள?
ஆ சே சேர் ஆட்டோலாம் அங்கே ஆட்டோ அங்கே இருக்கும்.
ஆட்டோ.
எங்கே அந்த பிள்ளையார் கோயிலாண்ட ஆட்டோ இருக்கும். இருபது ரூபா கொடுத்தாங்க எடுத்தாந்து விட்டுறாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்க. கோயில் கும்பாபிஷேகம் என்றைக்கு வரப்போகுது?
ம் அது ராஜகோபுரம் ஆயிடுச்சுன்னா கும்பாபிஷேகம் முடிஞ்சிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக எங்களுக்கு அழைப்பு கொடுங்க.
ம் ம்.